பத்து இருபதாகும், இருபது முப்பதாகும், முப்பது ஐம்பதாகும், ஐம்பது நூறு ஆகும், அப்புறம் நூறு இரநூறு ஆகும், ஆயிரம் ரெண்டாயிரம்னு போயிடும். அந்த நூறு பேர் வருவாங்க, நூறு பேர் ஐடியா சொல்லுவாங்க, நூறு புக்கை படிப்பீங்க.
ம். ம். ம்.
படிச்சுட்டு இந்த புக்கில் இந்த மாதிரி இருக்குது, இது மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
அதெல்லாம் வந்து சாத்தியமே.
Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருச்சி மாவட்டம் விராலிமலையில Senthil Murugan goat farm அப்படிங்கிற ஒரு பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். இங்க வந்து ஐநூறு எண்ணிக்கையில செம்மறி ஆடு வச்சிருக்கிறாங்க, வெள்ளாடு வச்சிருக்கிறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த பண்ணையை அடுத்த லெவல் ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொண்டு போற அளவுக்கு இடத்த விஸ்தாரப்படுத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவ்வளவு பெரிய பண்ணையில இவ்வளவு குட்டிகள் எங்க வாங்குறாங்க, இதை எப்படி பராமரிக்கிறாங்க, இந்த குட்டிகளுக்கு என்னென்ன தீவனங்கள் போடுறாங்க, இதை எப்படி மருத்துவ மேலாண்மை பார்க்குறாங்க, விற்பனை மேலாண்மை பார்க்குறாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் கேட்க போறேன். கண்டிப்பா இந்த பண்ணையில எடுக்கிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
வணக்கம்ண்ணே. என் பேர் ச எம் சந்திரசேகரன். இப்போ இப்போ ஆட்டு பண்ணையோட பேர் வந்து செந்தில் முருகன் ஆட்டு பண்ணை. இது வந்து திருச்சி மாவட்டம் விராலிமலை அருகில் உள்ளது. பண்ணையோட அமைப்பு வந்து ஒரு மூன்றரை ஏக்கரில் அமைஞ்சு மூன்றரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா எங்கள் செட்டு வந்து முப்பது அடி அகலம், நூற்றம்பது அடி நீளம், ஒரே செட்டாக போட்டிருக்கோம்.
சரி. ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வந்து சின்னது பெருசு அப்படின்னு வகை வகையாக பிரிக்கிறதுக்காக ஒரு ஏழு பகுதியாக பிரிச்சிருக்கோம்.
சரி. ம்
ஏழு பகுதியாக பிரித்து அங்கிட்டு காலி இடம் இருக்குது, அங்கிட்டு மாடு கீடு அதை இது பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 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 ம்
இன்னும் அந்த செட்டை விரிவுபடுத்த போகிறோம். ஒரு பரணி மாதிரி போட்டு மேலே ஆடு நின்று வளர்க்குறது மாதிரி அது ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இங்கிட்டு ஒரு மூணு ரெண்டு ஏக்கரில் வந்து தீவனம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அகத்தி, கோகோஸ் இந்த மாதிரி நாலு வகையான புல்லுகள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது அதுவும் ஒவ்வொரு டைம் கொடுக்கறதுக்காக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
வெள்ளாடு அங்கே இருக்குது, அது கொடியாடு, அது கிடாயெல்லாம் நிறையா இருக்குது.
ம்
ஒரு அறுபது எழுபது கிடா வரலையும் இருக்குது.
ம்
அதுவும் வந்து திருவிழா தேர் யாராவது கேட்டாக்க அதை கொடுப்போம்.
ம். எவ்வளோ ஆடுகள்ண்ணா கிடக்கு இப்போ?
ஒரு ஐநூறு ஆடு இருக்குது. செ
சரி, என்னென்ன வகைகள்லாம் கிடக்கு?
பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி அடி கருப்பு கிடக்கு, பொ பொட்டுக்குட்டி கிடக்கு, மேச்சேரி குட்டி கிடக்கு, கொடியாடு வந்து வெள்ளாடு, செம்மறி ஆட்டில் இந்த வகை கிடக்கு.
ம் இவ்வளோ கிடக்கு.
ம்
எல்லாமே ஒரே தரமாக இருக்கு. இதெல்லாம் எங்கே வாங்குறீங்க? எத்தனை மாதம் குட்டிகள் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து ஒரு நாலு அஞ்சு மாதத்து குட்டி தான். சந்தையில் தான் வாங்கிட்டு வரோம்.
ம் எந்தெந்த சந்தைகள் எல்லாம் இவ்வளோ குட்டிகளை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
சந்தை கோயில்பட்டி சந்தை போவோம், சமயபுரம் சந்தையில் வாங்குவோம், இங்கே ராமநாதபுரத்தை சந்தையில் வாங்குவோம், அங்கே அரியலூர் சந்தையில் வாங்குவோம், கோயில்பட்டி சந்தையில் வாங்குவோம்.
ம்
இது மாதிரி எல்லா சந்தைக்கும் போவோம்.
ம்
எங்களுக்கு பிடிச்சது மாதிரி இருந்துச்சுன்னா குட்டியை மொத்தமாக ஒரே சைஸாக பார்த்து அப்படியே ஜோடி கணக்கில் பேசி நாங்கள் கொண்டாந்து இறக்கிடுவோம்.
ம் ம்
ஐம்பது நூறுன்னு இறக்கிடுவோம். பெருங்குட்டியாக இருக்கிறது சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
இந்த வாங்கச்சில என்ன விலை இருக்கணும், எவ்வளவு எடை இருக்கணும் அப்படின்னு ஏதாவது கணக்கு வச்சிருக்கீங்களா?
ஆ கணக்கு வச்சுருக்கோம்.
ம்
ஒரு பன்னெண்டு கிலோவுக்கு கம்மியாக வாங்க மாட்டோம்.
ம்
பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அதெல்லாம் ஈவனாக அப்படியே வாங்கிடுவோம்.
ம் என்ன அந்த பன்னெண்டு கிலோவில் போய் நிற்கிறீங்களே, என்ன காரணம்?
அப்போ தான் காரணம் என்னென்னா, அப்போ தான் வந்து அந்த ஆடு வந்து தழை நம்ம போடுற தீவனம் எல்லாம் எடுத்துக்கும்.
ம் ம்
அப்போ தான் அது வந்து தாய்ப்பாலோட பால் கொடி மறக்கிற ஸ்டேஜில் இருக்கும்.
ம்
இல்லாட்டி அந்த பால் ஞாபகத்தில் இங்கே வந்து தீனி எடுக்காது, குட்டி பெருக்காது.
ம் அதனால ஆ சரி.
அதுக்காக தான் அந்த எடை உள்ளதை வாங்குகிறோம். அப்போ தான் அது சீக்கிரமும் பெருக்கும்.
இப்போ அந்த இடம் சொல்லிட்டீங்க, இன்ன விலை இருந்தா இன்ன விலையில இருந்து இவ்வளவு விலைக்குள்ளதான் நாங்க வாங்குவோம் அப்படின்னு எதுவும் கணக்கு வச்சிருக்கீங்களா?
ம் ஓரளவு பார்த்தீங்கன்னாக்கா குட்டியெல்லாம் வந்து ஒரு ஜோடி ஒரு பன்னெண்டு ரூபாயிலேருந்து பாஞ்சு ரூபா வரலையும் வாங்குவோம்.
ம், அதான் லிமிட் உங்களுக்கு.
ஆமாம், அதான் லிமிட்டு. அதுக்கு மேலே வாங்கி நம்ம லாபத்தை சம்பாதிக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் வாங்கினா தான் சம்பாதிக்கலாம்.
ம்
அதுக்காக அது குட்டி எடை கூடும்.
ம் ம்.
அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் வாங்குறோம்.
குட்டிகளை பார்த்து வாங்க சில எப்படிலாம் அந்த குட்டிகளை பார்த்து வாங்குறீங்க? என்னென்ன அமைப்புல இருக்கணும், எதுவும் செக் பண்ணி வாங்குறீங்களா?
ஆ செக் பண்ணி தான் வாங்குவோம்.
ஆ
குட்டி பார்த்தீங்கன்னா காலெல்லாம் க நல்லா பருமனாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம்.
ம் ம்
அதுக்கப்புறம் குட்டி நல்லா தெளிவாக இருக்கான்னு பார்ப்போம். அது மூக்கில் எதுவும் சீல் கீழ் வடிஞ்சு நோய் நொடி இருக்கான்னு பார்ப்போம். எது மேலே காயம் இருக்கா என்னான்னு பார்ப்போம். வயிறு தள்ளி இருந்தால் பொந்தையாக போயிடும், அதை வாங்க மாட்டோம்.
ம்
இது மாதிரி இதெல்லாம் பார்த்து தான் இந்த குட்டியை தேர்ந்தெடுத்து வாங்குவோம்.
ம் ம். இப்போ பலவிதமான குட்டிகள் கிடக்கு உங்ககிட்ட.
ஆ
எட்டயபுரம் பொட்டு கிடக்கு, மேச்சேரி கிடக்கு, மயிலம்பாடி அடிகரப்பு கிடக்கு, நாட்டு கிடாக்கள் கிடக்கு.
கிடக்கு. ம்
ஏன் இப்படி பல வகையான குட்டிகளை வாங்கியிருக்கீங்க?
எல்லா ரகமும் தான் வாங்குவோம். ஏன்னாக்கா ஒரே ரகமாக வாங்கினோம்னா சில பேர் வந்து கேட்பாங்க, இந்த எனக்கு இந்த குட்டி வேண்டாம், அந்த குட்டியை கொடுங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம் ம்.
சில பேர் நாட்டு கேட்பாங்க.
இதுல ஒரு ஏழு வகையான பார்ட்டிஷனா போட்டிருக்கீங்க, தனித்தனியா பிரிச்சு போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு என்ன காரணம்னே?
இது வந்து ஆடு வந்து வாங்கிட்டு வருவோம்.
ம்
இப்போ ஒரு நூறு உருப்படி வாங்கிட்டு வந்தோம்னா அதை மொதல் பார்ட்டிஷனில் போட்டுருவோம்.
ம்
ஏன்னாக்கா இந்த ஆட்டில் சேர்க்க முடியாது. சேர்த்தோம்னா வந்து அது தீனி திங்குதா தீனி திங்கலையா நோவு நொடி இருக்கா அப்படின்னு தெரியாது.
ம்
அதனால் அது வந்ததும் தனியாக போட்டு அதுக்கு தடுப்பூசி போட்டு அதுக்கப்புறம் அது ஆடு நல்லா தீனி தின்ன பிறகு தான் திரும்ப இதுக்கு வரும்.
ம் ம் ம்
இதில் அந்த ஆடு இதுக்கு வந்துச்சுன்னா இந்த ஆடு வந்து அடுத்த பார்ட்டிஷனுக்கு போயிடும்.
ம்
இதே மாதிரி மாறிட்டு லாஸ்ட்டு பாஸ்ட்டு ஏழாவது இதில் போகிற ஆடு என்ன ஆகும்னா எல்லாம் விற்பனை ஆகிடும்.
ம். ஆனா இந்த பண்ணையில காலையில இருந்து உங்களுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கா சொல்லுவாங்க?
காலையில் பார்த்தீங்கன்னா தூங்கி ஏந்திரிச்சதுமே ஆட்டு பண்ணையை சுத்தம் பண்ணுற வேலை தான் வேலை.
ம் ம்
சுத்தம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பார்ட்டிஷன்லேயும் ஆடு எந்த ஆடு சோர்வாக இருக்குது, எந்த ஆடு கழிச்சல் இருக்குது, எந்த ஆடு மூக்கு சளி இருக்குது அப்படின்னு அதை ஒரு கால் மணி நேரம் அப்படியே பார்த்து அந்த ஆட்டுக்கு என்ன செய்யலாம், வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் தீவனமே கொடுப்போம்.
ம் ம் ம்
எல்லா பார்ட்டிஷனும் கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு ஆட்டு ஓலையும் மெயின்டெனன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தீவனம் கொடுக்குறது.
ம் ம். தீவனங்கள் என்னென்ன தீவனங்கள் போடுறீங்க, என்ன அளவுல போடுறீங்க?
கலப்பு தீவனம் போடுறோம் காலையில்.
காலையில. ம்
காலையில் கலப்பு தீவனம் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு கிராம் இருக்கிற அளவுக்கு எல்லா ஆட்டுக்குமே காலையில்
ம் ம்
இது கலப்பு தீவனம் போடுவோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் கழித்து பசுந்தீவனம் கொடுப்போம்.
ம் ம்.
புல்லு புல்லு வந்து கோவை பதிமூணுன்னு ஒரு நாலு ரகம் கொடுத்துருக்காங்க.
பசுந்தீவனம் என்ன எல்லாம் போட்டிருக்கீங்க நீங்க? ம்.
நாலு ரகம் போட்டிருக்கோம்.
ம்.
அது இல்லாமல் அகத்தியும் போட்டிருக்கோம்.
ம்.
இதெல்லாம் கட் பண்ணி கொண்டு வந்து மிஷினில் விட்டு தூளாக்கி பொடி பொடியாக நறுக்கிறோம்.
ம். ம்.
நறுக்கி அப்படியே ஆட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆடு திங்கிற அளவுக்கு இதுவும் வச்சுருக்கோம்.
ம்.
பூண்டும் அடித்து வச்சுருக்கோம். அதில் போட்டோம்னா வேஸ்ட் ஆகாது.
ம். ம்.
போட்டு காலையில் போட்டுருவோம். சாப்பிட்டுட்டு தண்ணியும் வச்சுருவோம்.
ம்.
அன்னன்னைக்கு தொட்டியும் க்ளீன் பண்ணி அன்னன்னைக்கு தண்ணி க்ளீன் பண்ணி தான் நான் வச்ச தண்ணி தான்.
ம். வெறும் பச்சை தண்ணி தான். அதில் எதுவும் கலந்து வைக்கீங்க?
அதில் அதெல்லாம் எதுவும் க இதெல்லாம் கலக்கிறது இல்லை, எதுவுமே கலக்கிறது இல்லை.
போர் தண்ணி தான். ம்.
பச்சை தண்ணி தான்.
ம்.
இதுக்கு தீவனம் தான். தீவனம் அந்த பச்சை ப வசுந்தீவனம் இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம். இவ்வளோ ஆடுகளுக்கான நோய் மேலாண்மை என்ன பார்க்குறீங்க?
ஆ சொல்லுங்கள்.
என்னென்ன நோய்கள் வருது? அதை எப்படி சமாளிக்கிறீங்க? என்ன மருந்து கொடுக்குறீங்க?
ஆடு நாங்கள் வந்து இறக்குனதுமே அதுக்கு பிபிஆர் தடுப்பூசி போட்டுருவோம்.
ம். சரி.
போட்டுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டுகளுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா குடல் புழு நீக்கம் மருந்து கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாய் புண்ணு, கழிச்சல் இதெல்லாம் இதெல்லாம் வரும்.
ம். ம்.
எப்பப்போ வரும்னு சொல்ல முடியாது. வெயில் ஓவராக இருந்தால் அந்த அம்மை நோய் இது மாதிரி வரும்.
ம்.
அப்போ எல்லாம் வெட்டினரி டாக்டர் வருவார்.
ம்.
வந்து பார்த்துட்டு மாதம் ஒரு தடவை வருவார். வந்து செக்கப் பண்ணிட்டு அதுக்கு மருந்து போட்டு போயிடுவார்.
ம். ம். அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
இழப்புகள் எதுவும் வந்திருக்காண்ணே?
இழப்புகள்லாம் இது வரலையும் எங்களுக்கு ஒன்றும் இழப்புகள்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னா இழப்புகள்னு பார்த்தோம்னா நம்ம பண்ணையை வச்சு நடத்த முடியாது.
ம்.
ஏன்னாக்கா அது வந்து இயற்கை, எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏதோ ஒன்று ரெண்டு போனாலும் அதை கைவிடாமல் முயற்சி பண்ணி பண்ணையை டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் ஒழிஞ்சு பின்வாங்கிறது இல்லை.
ம்.
இந்த தொழில் மட்டும் இல்லைண்ணே, எந்த தொழில் எடுத்தீங்கனாலும் லாபமும் இருக்கும் நஷ்டமும் இருக்கும். அதை நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ம்.
இந்த தொழில் மட்டும் நஷ்டம் வரும்னு சொல்ல முடியாது யாருமே.
ம்.
எல்லா தொழிலுமே நஷ்டமும் வரும் லாபமும் வரும். அதை நம்ம எதிர்கொண்டு முன்னேறி வரணும்.
ம். ஆனா ஆடு வளர்க்குறதா இருந்தா எல்லாரும் ஒரு ஐம்பது ஆடு, அதிகபட்சம் ஒரு நூறு, இரநூறு, முந்நூறு வளர்ப்பாங்க.
ஆமாம்.
நீங்க ஐநூறு தாண்டி போய்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க சொல்ற கணக்குக்கு பார்த்தா ஐநூறை தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாம், தாண்டி போயிட்டு. ம் ஆ
அடுத்த கட்டம் பெருசா வேற வைக்க போறாங்க. என்ன திட்டம், என்ன நோக்கம், எதுக்காக?
இது நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சிறு வயசுலேருந்தே இது ஆடு மாட்டு மேலே ஒரு விருப்பம் இருக்குது.
ம்.
அதனால் ஆடு வளர்க்கமா வீட்டில் சும்மா கொஞ்சமாக ஒரு அஞ்சு ஆடு பத்து ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பண்ணை மாதிரி வச்சு வளர்ப்போமேனு அந்த ஆட்டு மேலே இன்ட்ரெஸ்ட்டில் தான் அது வளர்த்தோம்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐநூறு ஆச்சு.
ம்.
இப்போ இதே மாதிரியே இன்னொரு செட்டு போட்டு பரணி போட்டு இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ஆடு வாங்கி அதில் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருக்கோம்.
ம். ம். ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக யாருக்கு எது கேட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஆடு சப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பண்ணையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
ம். இதெல்லாம் எப்படி விற்பனை பண்றீங்க? யார்?
விற்பனைக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி வந்து வாங்கிட்டு போவாங்க, கறிக்கடைக்காரவங்க.
ம்.
அது இல்லாமல் கோயில் ஃபங்க்ஷன்னா வந்து ஆடு ஒன்று வாங்கிட்டு போவாங்க.
ம்.
இது மாதிரி கல்யாணம் ஏதாவது வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் வந்து மொத்தமாகவும் வாங்கிட்டு போவாங்க, சில்லறையாகவும் வாங்கிட்டு போவாங்க.
ம். ம். ம்.
அதனால் நாங்கள் வந்து வியாபாரி பலதரப்பு மக்களும் யார் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு எடையை போட்டு கொடுத்துருவோம்.
சரி, கறியாக கொடுக்குறீங்களா? இல்லை சிலர் வாங்கிட்டு போக முடியாது, எனக்கு ஒரு நூறு.
இல்லை ஆடு எடையை வச்சு அப்படியே கொடுத்துருவோம்.
ம்.
கறியாக வேணாலும் கறியாக கொடுப்போம்.
ஆனால் எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த குட்டிகளை சப்ளை பண்ணிக்கிட்டு?
எல்லா பகுதிக்குமே போயிட்டுருக்கு. இப்போ திருச்சி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களது ஆடு வியாபாரம் போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ திருச்சி போயிருக்கு, தஞ்சாவூர் வாங்கிட்டு போயிருக்காங்க, புதுக்கோட்டை சைடுலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க, அரியலூர் சைட்லேருந்து வந்து கூட இன்றைக்கி வாங்கிட்டு போகிறாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு.
ம். ம். ம்.
எல்லா பகுதிக்குமே எங்களுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு.
ம். இதெல்லாம் எத்தனை மாதம் வளர்ப்பு?
இது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு நாலு மாதம் வளர்ப்பு வளர்த்ததுமே அதை சேல்ஸுக்கு போயிடும்.
ம். ஏன்னா நீங்கள் வாங்குறதே ஒரு நாலு மாதம் குட்டிகளை வாங்குறீங்க.
ஆமாம், ஏதோ ஒரு நாலு மாதம் வச்சுருப்போம்.
ம்.
நாலு மாதம் வளர்த்ததும் அது விற்பனைக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிடும். ஆடு
நாலு மாசத்துல குட்டியை வித்துருவேன்னா ஒரு மாசத்துக்கு எப்படி எடை?
ஒரு மாதம் மாதம் எடை போட்டு செக் பண்ணி பார்ப்போம்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியை ஒன்று நாலு கிலோ வந்து நாலரை கிலோ வரலையும் வெயிட் ஏறி இருக்கும்.
ம்.
அப்படிங்கிற ஒரு நாலு மாதம் அதை அப்படியே.
இது நீங்கள் சொல்கிறது ஆவரேஜ்.
ஆமாம், ஆவரேஜ் அஞ்சு அஞ்சு கூட ஏறும்.
சில குட்டிகள் அஞ்சு அந்த. ம். ம்.
அதை ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
இன்னும் சில குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் இந்த நாலு மாதம் வளர்த்ததை அதை அப்படியே உடனே விற்பனைக்கு தள்ளிடுது.
ம்.
ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ நாலு வந்து நாலு கிலோ வந்து நாலரை கிலோ வரலையும் ஏறிடும்.
ஐ.
நாங்கள் வாங்க செல்ல பார்த்தீங்கன்னா பத்து கிலோ இது பன்னெண்டு கிலோவிலேருந்து பாஞ்சு கிலோ வெயிட் வரலையும் தான் வாங்குவோம்.
ம்.
இது மாதம் மாதம் எடை கூடுறதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் விற்க போவேல பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ வரலையும் பெருத்துரும்.
ம். ம். ம்.
முப்பதுலேருந்து ஒரு சில ஆடு முப்பத்தஞ்சு கிலோ கூட ஆவரேஜாக பெருத்துரும்.
ஆ.
முப்பது கிலோ கம்மி இருக்காது.
ம். ம்.
அப்போ நாங்கள் நான் அந்த நாலு மாதத்துலேயே அந்த முப்பது கிலோவுக்கு விற்பனை பண்ணிடுவோம்.
ம். இதெல்லாம் என்ன விலையில கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம்,
எடை போட்டு கொடுக்குறீங்களா இல்லை மதிப்பில் கொடுக்குறீங்களா? என்ன ரேட்?
எ எடை போட்டு தான் கொடுக்குறோம். அதாவது மார்க்கெட் ரேட்டு என்ன ரேட்டோ அதோட ஒரு பத்து ரூபா கம்மியாக தான் கொடுப்போம்.
ம். ம்.
விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் நேராகவே வருவாங்க.
ம்.
உடனே அப்போ அந்த ஒரு ஆட்டை தூக்கி போட்டோம்னா அது என்ன எடையோ அது அந்த எடைக்கு காசை வாங்கிட்டு கொடுத்துருவோம்.
ம். ம். இப்போ நம்மகிட்ட விற்பனைக்கு தயாரான என்னென்ன குட்டிகள் இருக்குது அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனைக்கு தகுந்த ஆடு வந்து கொடியாடு தான் இருக்குது.
ம்.
செம்மறி பூரா விற்று விற்பனை முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாம் புதுசாக வந்து இறக்கியிருக்கோம்.
ம்.
இறக்கியிருக்கோம்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகணும்.
ம்.
மூணு மாதத்துக்கு பிற்பாடு தான் அந்த செம்மறி விற்பனைக்கு வரும்.
ம்.
ஆனால் கொடியாடு இருக்குது விற்பனைக்கு. ஒரு எழுபது இருந்துச்சு, ஒரு முப்பத்தஞ்சு விற்று போச்சு.
ம். ம்.
இப்போ ஒரு முப்பத்தஞ்சு இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா அது வந்து நான் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ வெயிட் வரல கொடியாடு வேணால் இப்போ இருக்குது, நேரடியாக விற்பனைக்கு வாங்க.
அதெல்லாம் என்ன கணக்கில் கொடுக்குறீங்க?
அது எடை போடுவோம். எடை போட்டு மார்க்கெட் ரேட்டு இன்றைக்கி நானூறுவான்னு நானூறுவான்னு கொடுப்போம், ஐநூறுவான்னு ஐநூறுவான்னு கொடுப்போம்.
ம்.
எல்லாத்தோட ஒரு பத்து ரூபா கம்மியாக தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆனால் ஆடு வளர்ப்பு தொழிலில் நிறைய படித்த இளைஞர்கள்லாம் உள்ளே வராங்க.
ஆமாம்,
ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. அப்புறம் கொஞ்ச காலத்தில் அது வெளியே போயிடுறாங்க. அதுக்கான காரணம் என்னென்ன?
சரியாக பராமரிப்பு இல்லாததான் காரணம்.
இப்போ எல்லாரும் ஓரளவு அனுபவத்துல தானே வருவாங்க.
ஆமாம் ஆமாம், அனுபவம் தான். அனுபவம்னாலும் டெய்லியும் நம்ம ஆள் போட்டிருந்தாலும் நம்மளும் இறங்கி பார்க்கணும்.
ம்
அதை அந்த ஆடு டெய்லியும் காலையில் எந்த ஆடு நோய்வாக இருக்குது, எந்த ஆடு கழிச்சல் இருக்குது, எந்த ஆடு சளி பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வந்து டெய்லியும் நல்லா பராமரித்து டெய்லியும் ஆட்டை பார்த்தோம்னாலே நமக்கு லா நஷ்டங்கிறதுக்கு வராது.
ம் ம் ம்
லாபம் தான் வரும்போது நஷ்டம் வராது. கவனம் குறைவாக இருந்தால் தான் இந்த கோளாறு வரும். படித்த இளைஞர்கள் நீங்கள் வந்துக்கிட்டு நஷ்டம் வருது நஷ்டம் வருதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
நஷ்டம் வர்றதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம்.
அவங்க கேமரா வச்சுருப்பாங்க ஆட்டு பண்ணையில், வீட்டில் படுத்துவாங்க, கேமராவிலேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க எந்த ஆடு என்ன ஏதுன்னு.
ம். ம் ம்
அவங்க வந்து உண்மையிலேயே வந்து அந்த பண்ணையில வந்து பார்த்தா தான் தெரியும் எந்த ஆடு தீ தீனி திங்கல தீனி திங்குது அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம்
அதனால தான் நஷ்டம் ஏற்படுற ஒழிஞ்சு அவங்களும் தொடர்ந்து பண்ணையை வந்து பார்த்தாங்கன்னா நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஐம்பது ஆடு வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு வந்து ஆட்கள் போடக்கூடாது.
ம். ம்.
ஐம்பது ஆடுங்களை நம்மளே பார்த்துக்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு ஆள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வர்ற லாபம் பூரா அதில் போயிடும்.
ம்
ஒரு இரநூறு முந்நூறு ஆடு வச்சுருக்கேன் அப்படின்னா ஆள் போட்டு பார்த்தோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஐம்பது ஆடுகளை நீங்களே பார்த்துக்கணும்.
ம்
என் ஆடுன்னா இப்போ நானே பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த லாபத்தை எதிர்பார்க்க முடியும்.
ம்
ஆள் போட்டால் லாபம் கிடைக்காது. ஆட்டை வந்து டெய்லியும் தொழுவுக்கு வந்து கொட்டாயில் வந்து ஆட்டை நல்லா கவனிக்கணும்.
ம். ம்.
காரணம் என்னங்கிறீங்களா, விவசாயி வந்து சேத்துல காலை வச்சானா தான் அவனுக்கு நெல் விளையும்.
ம்
அவன் வயல் என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி நம்மளும் தொழுவுக்கு டெய்லியும் வந்து எந்த ஆடு அசை போட்டிருக்கு, எந்த ஆடு கழிச்சல்ல இருக்குது, எந்த ஆடு நொண்டுது, எந்த ஆடு தீனி திங்காமல் படுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ தான் அந்த வந்து ஆடு வளர்ப்பு முறையில் கரெக்டாக வரும்.
ம். ம்
அதை வந்து தினந்தோறும் பார்க்கலன்னா சரி. அந்த நூறு பேர் வருவாங்க, நூறு பேர் ஐடியா சொல்லுவாங்க, நூறு புக்கை படிப்பீங்க.
ம். ம். ம்.
படிச்சுட்டு இந்த புக்கில் இந்த மாதிரி இருக்குது, இது மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
அதெல்லாம் வந்து சாத்தியமே படாது.
ம்.
நம்மளுடைய ஆட்டோட அனுபவம் தெரியணும். அனுபவப்பட்டு அந்த கொட்டாய்க்கு டெய்லியும் வந்து பார்த்து அனுபவத்தில் வளர்த்தா தான் அந்த ஆடு வந்து திருப்தியாக இருக்கும்.
இப்போ புதுசா இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு ஆட்டு பண்ணை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி ஆரம்பிக்கலாம்?
ம். ம். முதல்ல அவங்க வந்து ஒரு அஞ்சு ஆடோ பத்து ஆடோ வாங்கி தனிப்பட்ட முறையில் வீட்டிலேயே வச்சு வளர்த்தாங்கன்னா அதோட அனுபவம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம். ம். ம்.
இந்த பத்து ஆட்டில் நமக்கு எவ்வளோ லாபம் வருது, அது எப்படி இருக்குது, எந்தெந்த நோய் வருது, என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. அந்த பத்து ஆட்டில் முறையாக வளர்த்துட்டாங்கனாலே பத்து இருபதாகும், இருபது முப்பதாகும், முப்பது ஐம்பதாகும், ஐம்பது நூறு ஆகும், அப்புறம் நூறு இரநூறு ஆகும், இரநூறு நானூறு ஆகும்.
ம்.
அப்படியே படிப்படியாக வசந்துக்கிட்டே ஆயிரம் ரெண்டாயிரம்னு போயிடும்.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு அனுபவம் இருக்கணும். அனுபவம் இருந்தால் தான் எதையுமே வெல்லலாம்.
ம்.
இல்லாமல் நீங்கள் அடுத்தவங்க ஆயிரம் ஆடு வச்சுருக்காங்க, ஐநூறு ஆடு வச்சுருக்காங்கன்னு திடீர்னு போட்டு ஒரு பண்ணையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அனுபவம் இல்லாமல் பண்ணீங்கன்னா அது தோல்வியில தான் முடியும்.
ம். ம்.
ஏன்னாக்கா அனுபவம் இருந்தால் தான் எதையுமே வெல்லலாம். அனுபவம் இல்லாட்டி வெல்ல முடியாது, கடினம்.
நேர்களே, இவ்வளோ நேரம் இந்த பண்ணையை பற்றியும் இந்த பண்ணையில் இருக்கிற ஆடுகள் பற்றியும் எப்படி வளர்க்குறாங்க, என்ன தீவனம் போடுறாங்க, எப்படி நோய் மேலாண்மை பார்க்குறாங்க, எப்படி விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் கேட்டேன். தொடர்ச்சியாக இந்த பண்ணையிலிருந்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த நாட்களில் வரும். இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு பொறுமையாக உட்காந்து அவங்களோட வேலைகள்லாம் நிப்பாட்டிட்டு ஒரு கேள்விக்கும் பின்வாங்காமல் எல்லா கேள்விகளுக்கும் அவங்க மனசில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க. அஹ் மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.